ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. BS4 engine மாடலுங்க. 74 HP engine power கொண்ட வண்டிங்க. 3600 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே கைப்பட ஓடிய பியூர் எர்த்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லின் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ தான் இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் வருங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பின்னு புஷ் கிரீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் பின்னு புஷ் நல்லா லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்க்கும்போது 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இந்த வண்டியினுடைய பக்கெட்டு பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனுங்க. அதே மாதிரி பூமு கண்டிஷனுங்க. Bucket teeth, top light, wall block good கண்டிஷனுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பைப் லைன்லாம் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. நல்லா ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸில் தான் இந்த பொக்லின் வண்டி ஒரு கைப்பட வச்சு ஓட்டியிருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பக்காவான ஜெனினிட்டியான கண்டிஷனுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேட்டர் பயன்படுத்தினாலும் ஓனர் பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக வந்து பின்னு புஷ்ஷுக்கு கிரீஸ் அடிக்கிறது வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணினீங்க தான் பின்னு புஷ் லைஃப் கிடைக்குங்க. இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 28 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கார் தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின் கார் இந்த JCB 3DX Poclain வண்டி நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜெனினிட்டியான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. தேவைப்படும் பொக்லின் கார் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கிப்பீங்க, பயன்படுத்திக்கலாம். Thank you friends.